வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று மணிப்பூருக்கு நம்ம PM Modi அவர்கள் போயிருந்தார். மணிப்பூரில் 7300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுக்காக போயிருந்தாரு. உடனே இண்டி கூட்டணி 2 வருஷம் லேட்டாக போயிருக்காரு அப்படின்னு சில பேர் ட்ரோல் பண்ணுறாங்க. 2 வருஷம் லேட்டாக போனாலும் 20 வருடத்துக்கு மேலான பிரச்சனைகளை தீர்த்து விட்டு PM போயிருக்காரு. சாதாரண விஷயம் கிடையாது. ஆயுதமேந்தி போராடிய கூக்கி இனக்குழுவை சேர்ந்த பிரதிநிதிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தை வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த ஆயுதமேந்திய குழுக்கள் ஆயுதங்களை நாங்கள் சப்மிட் பண்றோம் கவர்மெண்ட் கிட்டேயே அப்படின்னு ஒப்படைச்சிருக்காங்க. 20 வருடத்துக்கு மேலான பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்காரு PM. அங்கே போனாரு, 7300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை நேற்று அடிக்கல் நாட்டி வச்சிருக்காரு, தொடங்கி வச்சிருக்காரு. இதுல விஷயம் என்னன்னா, மணிப்பூருடைய கேபிட்டல் என்ன? இம்பால் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இம்பால்ல இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக சூரசந்த்பூர் அப்படிங்கிற ஒரு இடங்க, அந்த இடத்துக்கு பிரதமர் வருவதாக பிளான்ல இருக்கு. ஏன்னா அந்த சூரசந்த்பூர்ல தான் லாஸ்ட் 2 இயர்ஸா மணிப்பூர்ல நடந்த கலவரம் வன்முறையில பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்காங்கல்ல, அந்த குடும்பத்தினர் அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க PM மோடிக்காக. இப்போ என்ன நடக்குதுன்னா, மிக கடுமையான மழை பெய்ய ஆரம்பிக்குது இம்பால்ல. உடனே PM உடைய செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நேரத்தில் ஹெலிகாப்டர் மூலமாக அங்கே போக முடியாது, மோசமான வானிலையா இருக்கு, அது ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேணா நம்ம 7300 கோடி ரூபாய் மதிப்பிலான ப்ராஜெக்ட்ஸை தொடங்கி வச்சுட்டோம், அடிக்கல் நாட்டிட்டோம், மறுபடியும் பேக் டு டெல்லிக்கு போகலாம் இப்படின்னு செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் PM கிட்ட சொல்றாங்க. PM மோடிக்காக அங்கே பொதுமக்கள் சூரசந்த்பூர்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிரதமர் என்ன சொல்றாருன்னா, அவங்க சொல்றாங்க ஏன்னா சாலை மார்க்கமாக தான் போக முடியும், கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகும், அதனால இந்த பிளானை வந்து கேன்சல் பண்ணிட்டு டெல்லிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்குறாங்க. பிரதமர் மோடி 2 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, சாலை மார்க்கமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொற்ற மலையில சாலை மார்க்கமாக பிரதமருடைய வாகனம் அந்த சூரசந்த்பூருக்கு போயிருக்கு. 1.5 மணிலிருந்து 2.5 மணி நேரம் டிராவல் வந்து PM Modi பண்ணியிருக்காரு. அங்கே போய் அந்த மணிப்பூர் கலவரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து உங்களுக்கு நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி அவர்களுடைய வாகனம் போகும்போது சாலையுடைய 2 புறங்களையும் ஹெலிகாப்டர்ல போறதாக தான் இருந்துச்சு. ஆனால் மழை காரணமாக சாலை மார்க்கமாக PM போறாரு. இந்த செய்தியை லாஸ்ட் மினிட்ல மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்ச உடனேயே சாலைகளுடைய 2 புறங்கள்லையும் பொதுமக்கள் குவிய தொடங்குறாங்க. கொற்ற மலையிலையும் தேசிய கொடியை கையில ஏந்தி மக்கள் நம்ம பிஎம்க்கு welcome கொடுத்துருக்காங்க. அதான் பிரதமர் சொல்றாரு என்னன்னா, மலையிலையும் சாலையுடைய 2 புறங்கள்லையும் இளைஞர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு முதியவர்கள் வரைக்கும் கையில தேசிய கொடியை பிடிச்சிட்டு என்னை வந்து welcome பண்ணிருக்கீங்க, நான் இறைவனுக்கு நன்றி சொல்றேன், ஹெலிகாப்டர்ல போக முடியாம போனதுக்கு நான் வந்து இறைவனுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. தேசிய கொடியை ஏந்தி மணிப்பூருடைய இளைஞர்கள் முதியவர்கள் தேசியத்தின் பாதை பக்கம் நிற்கிறீங்க, ரொம்ப நன்றி, ஹெலிகாப்டர்ல போயிருந்தா இதை என்னால் பார்த்துருக்க முடியாது, ஹெலிகாப்டர்ல நல்ல வேளை போக முடியல அப்படின்னு PM பதிவு போட்டிருக்காரு. வேற லெவல்ங்க பிரதமர் மோடியுடைய மணிப்பூர் பயணம். இது முதல் டாபிக். மறுபடியும் சொல்றேன், 20 வருடங்களுக்கு மேலாக தீர்க்க முடியாத பிரச்சனையை PM தீர்த்து வச்சிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்?
அண்ணாமலை மீதான விமர்சனங்கள், நிலம் அவ்வளவுக்கு வாங்கிட்டார் இவ்வளவுக்கு வாங்கிட்டாரு அப்படின்னு கம்பு சுத்திக்கு இருக்காங்களே. பொதுமக்கள்லாம் பேசிக்காக ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, படிக்காத அரசியல்வாதிகளே, தற்கூரி அரசியல்வாதிகளே என்ன பண்ணுவாங்கன்னா, ஊழல் பணத்தில், லஞ்ச பணத்தில் பினாமி பேரில் தான் சொத்துக்களை வாங்குவாங்க. அவங்களுடைய பேரில் வாங்க மாட்டாங்க. படிக்காத அரசியல்வாதிகளே அவங்களுக்கு இது தெரியும். நம்மளுடைய பேரில் லஞ்ச பணத்தில் ஊழல் பணத்தில் சொத்துக்கள் வாங்கினா நம்ம மாட்டிக்குவோம், அதனால பினாமி பேரில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொத்துக்களை சேர்த்துக்கு இருக்காங்க. ஊழல் பணத்தில் லஞ்ச பணத்தில் அண்ணாமலை சொத்து வாங்கியிருக்காரு, 85 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்து அப்படின்னு சொல்கிறாங்க. யாராவது லஞ்ச பணத்தில் அவங்களுடைய பேரில் சொத்துக்கள் வாங்குவாங்களா? அதுவும் IIM, UPSC இது மாதிரியான பெரிய பெரிய தேர்வுகள் எல்லாத்துலேயும் ஜெயிச்சு ஒரு இன்டெலிஜென்ட் பொலிட்டீஷியனாக இருக்கக்கூடிய ஒருத்தர் அண்ணாமலை, இவங்க சொல்கிற மாதிரி லஞ்ச பணம் அப்படின்னா அவர் பேரில் எதுக்காக சொத்து வாங்க போறாரு? அப்போ அவர் பேரில் வாங்கியிருக்காரு. அப்போ இது ஊழல் பணம் கிடையாது, லஞ்ச பணம் கிடையாது. அவர் சேர்த்து அவருடைய சேவிங்ஸ் சொன்ன மாதிரி அவர் மற்றும் அவருடைய மனைவியுடைய சேவிங்ஸ், பேங்க்ல லோன் போட்டு கிடைச்ச பணம் எல்லாத்தையும் டோட்டலாக சேர்த்து சொத்துக்களை வாங்கியிருக்காரு. இதில் என்ன தப்பு எனக்கு புரியலை. அவர் என்ன மக்கள்கிட்ட வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் பிரதிநிதியாகி அவர் ஏதாவது ஒரு ப்ராஜெக்டில் வந்து கமிஷன் பார்த்து சொத்து வாங்குறாரா? அவர் எந்த அரசு பதவியிலும் இல்லை. 10 வருஷமாக அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்தார். அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்தபோது ஏதாவது ஸ்கேம் பண்ணியிருக்காரா அப்படின்னு திமுக கவர்மெண்ட் தேடி அலசிட்டாங்க. திமுக ஒன்றும் கிடைக்கல. அவ்வளவு கிளீன் அவர் அப்படிங்கிறது திமுகனாலேயே அவருக்கு எதிராக எதுவும் பண்ண முடியலை. ஆனால் இங்கே மாரிதாஸ் ஒரு யூடியூபர் உட்காந்துக்கிட்டு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு அண்ணாமலை அது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னால் இதை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. முதல்ல இந்த கும்பலுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே அண்ணாமலைக்கு இல்லை. ஏன்னா அவர் மக்கள் பிரதிநிதியும் கிடையாது. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ கட்சியிலையும் எந்த பொறுப்புலையும் இல்லை. அதனால் இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் அண்ணாமலைக்கு இல்லை. அதையும் தாண்டி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அது இவங்களுக்கு கிடையாது, இந்த கும்பலுக்கு கிடையாது. அண்ணாமலை விளக்கம் கொடுத்தது அவரை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு. அண்ணாமலைக்கு எதிராக ஒரு பிரச்சனை வரும்போது அவர் தரப்பு விளக்கங்களை பார்க்கும்போது ஒரு நல்ல மனிதர் பின்னாடி தான் நம்ம நிற்கிறோம், ஒரு நல்ல மனிதருக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வாட்டியும் ப்ரூவ் ஆகுது அண்ணாமலை விவகாரத்தில். இந்த வாட்டியும் அண்ணாமலையுடைய விளக்கத்தை பார்த்துட்டு உங்களுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து பெருமைப்படுறோம் அப்படின்னு அவருடைய ஃபாலோவர்ஸ் பாஜக தொண்டர்கள் பதிவு போடுறாங்க. இப்போ பழையபடி அண்ணாமலைக்கு எதிராக விஷத்தை கக்கிய கும்பல் கதறிக்கு இருக்காங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.